சென்னை திருவேற்காட்டில் உலக இதய தினத்தை முன்னிட்டு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் வாக்கத்தான் சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக இதய தினம் நாளை அனுசரிக்கப்பட உள்ளது. இதையொட்டி சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள தனியார் மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ ஊழியர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியை திருவேற்காடு நகரமன்ற தலைவர் NEK மூர்த்தி துவக்கி வைத்தார். திருவேற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து ஒவ்வொரு தெருவிற்கும் கையில் விழிப்புணர்வு பதாகையுடன் சென்ற மருத்துவர்கள் இதய பாதுகாப்பு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
இந்த உலக இதய தினத்தை முன்னிட்டு எங்க மேத்தா ஹாஸ்பிட்டல் வந்து எங்க லோக்கலா வந்து எங்க லோக்கல் கம்யூனிட்டியோட அவேர்னஸ்க்காக நாங்க வந்து ஒரு வாக்கத்தான் பண்ணியிருக்கோம். 5 கிலோமீட்டர்ஸ் வாக் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது எதுக்கு பண்ணியிருக்கோம்னா, லோக்கல் கம்யூனிட்டிக்கு வந்து ஹார்ட்டோட அவேர்னஸ், அந்த ஹெல்த், ஹார்ட் ஹெல்த்தோட அவேர்னஸ்க்காக இந்த வாக் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி வேர்ல்டு ஹெல்த் ஃபெடரேஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, யூஸ் ஹார்ட் ஃபார் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்டெப், ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் டுவர்ட்ஸ், இல்ல ஜென்ரல் செக்அப் பண்றதோ, இல்ல வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றது, ஹார்ட்டுக்கு எதெல்லாம் தீங்கு விளைவிக்குமோ அந்த ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்றது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணணுன்றதை வந்து இப்போ வந்து நம்ம ப்ராமிஸா எடுத்துக்கிட்டு இந்த வருஷத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றது தான் நம்ம இந்த இதுக்கான தீம். நம்ம மேத்தா ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா, எங்க லோக்கல் கம்யூனிட்டியோட எங்களோட கமிட்மெண்ட்டை காட்டுறதுக்காக தான் இந்த வாக்கத்தான் நாங்க பண்ணியிருக்கோம். இத சக்சஸ்ஃபுல்லா பண்ணதுக்கு எங்க லோக்கல் போலீஸும் எங்களோட பாஸ்கர் சார் தான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா, நாங்க ஸ்பெஷல் பேக்கேஜஸ் எல்லாம் இருக்கு எங்களுக்கு. ஹெல்த் பேக்கேஜஸ், கார்டியாக் பேக்கேஜஸ் எல்லாம் இருக்கு. கண்டிப்பா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நீங்க பயன்படுங்க, ஹெல்த்தியா இருங்க. We are committed for healthy lifestyle.
உயிர் நீக்கும், உயிருக்கு ஆபத்தான ஒரு காரணம் வந்து கார்டியோவாஸ்குலர் ரிஸ்க், ஓகேங்களா? ஸோ அதுக்கு உண்டானது most important heart, brain. So அதுல வந்து இந்த ஹார்ட் டேல நம்ம வந்து ஹார்ட் மட்டும் இல்ல, பிரெயினையும் கவர் பண்றோம், ஓகேங்களா? ரெண்டுமே இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ல கவர் ஆகுது. எங்க local community Thiruverkadu and all the sorry Chennai கம்யூனிட்டிக்காக மேத்தா hospital பண்றக்கூடிய ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் இது. அப்படியே இதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. So everybody make utilization of this awareness campaign and have a healthy heart and healthy life and long life. That is our vision. We want to help our community.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.